அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால் உங்கள் சொல்பேச்சே கேட்காமல் நடந்து கொள்ளக்கூடிய காப்பு கட்டி தயார் செய்த வெள்ளி தாயத்துகள் நம்மிடம் கிடைக்கின்றது இதை வாங்க வேண்டுமென்று நினைக்கக்கூடிய சகோதரிகள் உங்களுடைய பெயர் உங்களுடைய கணவனின் பெயர் இந்த இரண்டு விவரங்களையும் உங்களுக்கு தெரிந்திருந்தால் இருவருடைய ராசி நட்சத்திர விவரங்களையும் தெரியப்படுத்தும் பொழுது உங்கள் கணவர் உங்கள் சொல் சொல்பேச்சு கேட்டு எப்போதும் நடக்க உதவக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி முறையாக மந்திரங்கள் உருவேற்றி உங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த வெள்ளி தாயத்தினை உங்கள் கணவருக்கு ஏதாவது ஒரு நல்ல காரணமாக சொல்லிவிட்டு பௌர்ணமி தினத்தில் கிழக்கு பக்கமாக அவரை நிற்கவை அவருடைய இடுப்பில் நீங்கள் கட்டிவிட்டால் போதும் உங்களுடைய சொல் பேச்சை அந்த நாள் முதல் அவர்கள் கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் இந்த வெள்ளி தாயத்து தயார் செய்யும் முறை படுத்தவில்லை கணவனை கட்டுக்குள் கொண்டு வந்து பாம்பாக அடங்கச் செய்யக்கூடிய இந்த கணவன் வசிய தாயத்து தேவைப்படக்கூடிய சகோதரிகள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளையும் தேவையான அளவில் தாயத்துகளையும் பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள் இந்த தாயத்தினை கண்டிப்பாக பௌர்ணமி தினத்தில் மட்டுமே கட்ட வேண்டும் அதனால் அந்த நாட்களில் கட்ட வாய்ப்புள்ள சகோதரிகள் வாங்கி பயன்படுத்துங்கள் இந்த பௌர்ணமி இல்லை என்றால் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வேண்டுமென்றாலும் அதற்கு முன்பாகவே நீங்கள் உங்களுடைய விவரங்களை எமக்கு தெரியப்படுத்தி உங்களுக்கான தாயத்துக்களை நாங்கள் தயார் செய்து தர கால அவகாசம் கொடுத்தால் கண்டிப்பாக மற்றவர்களுக்கும் இந்த தாயத்தானது கிடைக்கும் இது கணவன் மனைவி குடும்பத்தினை நல்ல முறையில் நடத்தி செல்ல உதவக்கூடியது என்பதனால் வெள்ளி தாயத்தை உங்களுக்கு மிக குறைந்த விலையில் குறிப்பாக நமது காணொலிகளை பார்த்து வரக்கூடிய சகோதரிகளுக்கு குறைந்த விலையில் கொடுக்கின்றோம் தேவைப்படும் சகோதரிகள் வாங்கி பயன்படுத்தி முழுமையான பலனை பெற முடியும் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள் பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள் மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்